வணக்கம் நண்பர்களே, இனிய வாழ்த்துக்களோடு உங்களை சந்திக்கிறேன். டிசம்பர் மாதத்தின் பதினேழாம் தேதிக்குரிய விளையாட்டு செய்திகளோடு கொஞ்சம் தாமதமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நிறைய பேருக்கு இந்த நேரம் பழகி இருக்கிறது பொறுத்திருக்கிறது. நான் பாகிஸ்தான் தென்னாப்பிரிக்க அணிகளுக்கு இடையிலான போட்டி முடியும் வரை கொஞ்சம் காத்திருந்தேன். பாகிஸ்தான் தென்னாப்பிரிக்க அணிகளுக்கு இடையிலான போட்டியானது முதலாவது ஒரு நாள் சர்வதேச போட்டி. பாகிஸ்தான் மிக விறுவிறுப்பான வெற்றி ஒன்றை பதிவு செய்து கொண்டது. கடைசி நேரத்தில் இந்த இரண்டு இளையவர்கள், அண்மை காலமாக பாகிஸ்தான் அணியை தூக்கிச் செல்கின்ற இரண்டு பேர், சைம் அயூப் மற்றும் சல்மான் அகா, இரண்டு பேரும் சேர்ந்து இந்த நாள் கலக்கி இந்த அசாத்தியமான வெற்றி ஒன்றை பெற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். மூன்று பந்துகள் மீதம் இருக்க இந்த அபாரமான வெற்றி இப்பொழுது பெறப்படுகின்றது. மிக விறுவிறுப்பான போட்டி, பார்த்திருந்தால் நீங்கள் சந்தோஷப்பட்டிருக்கக்கூடிய ஒரு போட்டி. இது மட்டுமல்லாமல் இன்னும் இரண்டு டெஸ்ட் போட்டிகளை பற்றியும் பேச வேண்டும். ஆஸ்திரேலிய இந்திய அணிகளுக்கு இடையிலான டெஸ்ட் போட்டி இந்தியா கிட்டத்தட்ட இதனால ஒரு வெற்றியை பெற்றது போல கொண்டாடுகின்றார்கள். அது என்னடா இது, விராட் கோலி, கௌதம் கம்பீர், ரோஹித் சர்மா எல்லாம் முன்பு எப்படிப்பட்ட வெற்றிகளை பெற்ற பெரிய அணி என்று பொலோனை தாண்டியதற்கு இவ்வளவு சந்தோஷமாக கொண்டாடுகின்றார்கள் என்று சொன்னால் அதுக்கு ஒரு காரணம் இருக்கிறது. ஒரு சில நண்பர்கள் இந்த பொலோன் பற்றிய விளக்கத்தையும் கேட்டிருந்தார்கள், அதை பற்றியும் சொல்வேன். நியூசிலாந்து ஹாமில்டனில் இருந்து பெற்றுக்கொண்ட வெற்றி அவர்களது சாதனை வெற்றி. நம்ம இலங்கை ரசிகர்களுக்கும் கொஞ்சம் சந்தோஷம், ஆனா சின்ன கவலை ஒன்று, அடே இன்னும் கொஞ்சம் பெருசா வென்றிருக்கலாமே என்று சொல்லி. அதற்கான காரணம் ஒன்று இருக்கிறது. இங்கிலாந்துக்கு எதிராக இதற்கு முந்தைய போட்டியில் முன்னூறு ஓட்டங்களுக்கு மேற்பட்ட தோல்வி ஒன்றை பெற்றுக்கொண்ட பிறகு அடுத்த போட்டியிலே முன்னூறு ஓட்டங்களுக்கு மேற்பட்ட நானூற்றி இருபத்தி மூன்று ஓட்டங்களால் வெற்றி பெறுவது என்பது பெரிய ஒரு விஷயம் தானே. அதை வந்து காட்டியிருக்கிறார்கள். இன்னும் பல்வேறு விடயங்களோடு சேர்த்து இலங்கையின் புதிய விளையாட்டுத்துறை அமைச்சர் இன்றைய நாள் ஸ்ரீலங்கா கிரிக்கெட் அதிகாரிகளை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார். இந்த புதிய அரசாங்கமானது அரசியல் ரீதியில் சில சில விமர்சனங்களை நாங்கள் முன்வைத்தாலும் கூட சில முக்கியமான விடயங்கள் நம்பித்தான் மக்கள் அவர்களுக்கு வாக்களித்திருந்தார்கள். குறிப்பாக ஊழலற்ற ஒரு அரசாங்கம், நிர்வாக சீர்கேடுகள் எல்லாம் விசாரிப்பது, பழைய நிர்வாக சீர்கேடு, முன்பு இடம்பெற்ற ஊழல்களை பற்றியெல்லாம் இந்த அரசாங்கம் விசாரிக்க வேண்டும் என்று நினைத்திருந்தார்கள். எனவே ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டிலும் இடம்பெறாத ஊழல் என்று கிடையாது, நிறைய நிர்வாக சீர்கேடுகள் இடம்பெற்றன. அவை பற்றியும் இந்த அரசாங்கம் விசாரிக்குமா என்பதுதான் இன்றைய விளையாட்டுத்துறை அமைச்சரின் சந்திப்பின் மூலமாக சொல்லப்படுகிற விடயமான கேள்வியை நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது. பார்ப்போம் இனி தொடர்ந்து எடுக்கப்பட போகின்ற நடவடிக்கைகளை. ஆஹ் பாகிஸ்தான் அணிக்கு வைப் வித் மாவலஸ் வாழ்த்துக்களை சொல்கின்ற எஸ் ஜே கைகாட்டியிருக்கின்றார். நிஷாந்த் ரவீந்திரகுமார், அகமது ஜமால், வசந்தகுமார், ஏ ஜூட், மோகன்ராஜ், உங்கள் அத்தனை பேருக்கும் ஹாய், வணக்கம். நான் இன்றைய நடன் விளையாட்டு விஷயங்களுக்கு போகும் முதல் இன்றும் என்னோடு டேப் டேப் சென் சேர்ந்திருக்கிறார்கள். பின்னால் இந்த ஆஹ் இப்படியா ஓகே பின்னால் இந்த நத்தார் செடியை நீங்கள் பார்த்திருக்கலாம். எல்லா வீடுகளிலும் நத்தார் இப்பொழுது களை கட்ட ஆரம்பித்திருக்கிறது. நத்தாருக்கு இன்னும் சரியாக ஒரு வாரம் தான் இருக்கிறது. இன்று பதினெட்டாம் தேதி ஆகிவிட்டது. எனவே இன்றைய நாளிலிருந்து சரியாக ஒரு வாரத்தில் நத்தார் கிறிஸ்துமஸ். இந்த நத்தார் பண்டிகையை கொண்டாட எங்களுக்கு நாங்கள் உழைக்கின்ற உழைப்பு ஒரு பக்கம் இருக்கும் போது வெளிநாட்டிலிருந்து உறவுகள் அனுப்புகின்ற பணமும் ஒரு முக்கியமான சந்தோஷமாக இருக்கும். உழைக்கின்ற நண்பர்கள் பல பேர் ஒன்றாக சேர்ந்து இந்த தங்களுடைய உறவுகள் நண்பர்களுக்கு பணம் அனுப்ப காத்திருக்கும் வேளையில் அவர்களுக்கு பணத்தை அனுப்புகின்ற வேளை நிறைய சிக்கல் சிரமம் இருக்கு. சரியான நம்பிக்கை இருக்காது. அதுபோல் அனுப்புகிற பணத்தில் பாதி கட்டணமாக அறவிடப்பட்டுவிடும்.
இப்போது டெப்டெப் சென்ட் உங்களுக்கு மேலதிக கட்டணம் இல்லாமல் பணம் அனுப்புகின்ற வழிமுறையை பற்றி நான் அடிக்கடி சொல்வேன். டெப்டெப் சென்ட் இப்பொழுது ஐரோப்பிய நாடுகள், கனடா, ஐக்கிய அரபு அமீரகம், இப்போது அண்மையில் ஆஸ்திரேலியாவிலும் டெப்டெப் சென்ட் தங்களுடைய சேவையை ஆரம்பித்திருக்கிறார்கள். ஆஸ்திரேலியாவிலிருந்தும் இலங்கைக்கு நீங்கள் இலகுவாக பணம் அனுப்பலாம். மேலதிக கட்டணம் இல்லாமல் ரொம்ப சிம்பிளா அனுப்பக்கூடிய ஒரு வசதி டெப்டெப் சென்ட் மூலமாக மட்டும்தான் இருக்கு. எனவே முந்திக் கொள்ளுங்கள், நீங்கள் இந்த சலுகையை பயன்படுத்துங்கள். முதல் தடவையாக நீங்கள் டெப்டெப் சென்டை பயன்படுத்தும் போது, நீங்க ஆப்பை நீங்கள் டவுன்லோட் செய்து பயன்படுத்தும் போது உங்களுக்கு ஐம்பது டாலர்ஸ் நீங்கள் அனுப்புகிற பணத்துக்கு மேலதிகமாக உங்கள் உறவுகளுக்கு கிடைக்கும். எனவே இது மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது. பயன்படுத்தி பாருங்கள். அதுக்கு பிறகு நீங்க ஏஆர்பி லோஷனுக்கு நன்றி சொல்வீர்கள். மறக்காமல் நீங்கள் பயன்படுத்துகின்ற வேளையில் இந்த கோடை பயன்படுத்துங்கள். இது மிக முக்கியமானது உங்களுக்காக. லோஷன் டென் என்ற ப்ரோமோ கோடை பயன்படுத்துங்கள். உங்களுக்கு பல சலுகைகளை கொண்டு வரும். எல்ஓஎஸ்ஹெச்ஏஎன் இடைவெளி இல்லாமல் ஒன்று சைஃபர் பத்து முதல் தடவையாக பயன்படுத்துவோருக்கு சலுகைகள் வரும். எனவே மறந்துடாதீங்க. வெளிநாட்டிலிருந்து பணம் அனுப்புவதாக இருந்தால் நீங்கள் உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கு சொல்லக்கூடியது டேப் டேப் சென்ட் மட்டுமே. இலகுவாக டவுன்லோட் செய்து நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். சரி, இப்போது நாங்கள் ஒவ்வொரு விடயங்களாக பார்ப்போம். இப்போது சற்று முன்னர் நடைபெற்று முடிந்த பாகிஸ்தான் தென்னாப்பிரிக்கா அணிகளுக்கு இடையிலான விறுவிறுப்பான போட்டியை பற்றி பார்த்து விட்டு வரலாம். தென்னாப்பிரிக்கா நல்லதொரு ஆரம்பத்தை எடுத்திருந்ததாக கருதப்பட்டிருந்த வேளையில் நான் பார்த்தேன் அவர்கள் ஒரு பெரிய ஓட்டு எண்ணிக்கை ஒன்றுக்கு போவார்கள். இந்த மைதானம் பால் மைதானத்தில் பெரிய அளவு ஓட்டு எண்ணிக்கைகளுக்கு போவது வழக்கம். இந்த ஆரம்பத்திலேயே ஆரம்ப இணைப்பாட்டம் எழுபது ஓட்டங்களை எடுத்திருந்தார்கள் ஒன்பது ஓவரில். நான் பார்த்தேன் விளாசி தள்ள போறது தென்னாப்பிரிக்கா முன்னூறு ஓட்டங்களை கடக்கும் என்று பார்த்தால் டோனி டி ஜோசி முப்பத்தி மூன்று ஓட்டங்கள், ராயன் ரிக்கில்டன் முப்பத்தாறு ஓட்டங்களோடு இரண்டு பேரும் ஆட்டம் எடுத்த பிறகு அந்த இரண்டு விக்கெட்டுகளையும் எடுத்தவர் அகா சல்மான். அகா சல்மானை பொறுத்தவரையில் பாகிஸ்தான் ஒரு துடுப்பாட்ட வீரராக உள்ளே கொண்டு வந்து சகர்துறை வீரராக மாறி இப்பொழுது ஒரு நாள் போட்டிகளில் பிரதான பந்து வீச்சாளராக மாறி இந்த நான்கு விக்கெட்டுகளை எடுத்திருந்தார். கலக்கலான பந்து வீச்சு. அவர் இந்த இரண்டு விக்கெட்டுகளை எடுத்த பிறகு எய்டன் மார்க்ரம் அணியின் தலைவர் முப்பத்தைந்து ஓட்டங்களை எடுத்தார். ஆனால் இன்று கதாநாயகன் அவர்களது டுவெண்டி டுவெண்டி சர்வதேச அணியின் தலைவராக பாகிஸ்தானுக்கு எதிராக ஆடியிருந்த ஐன்ரிச் கிளாசன் இன்று எண்பத்தி ஆறு ஓட்டங்களை எடுத்தார். தொன்னூற்றி ஏழு பந்துகளில் மிகச் சிறப்பான ஆட்டம். அவருக்கு தக்க துணை கீழ்வரிசை துடுப்பாட்ட வீரரிடம் இன்னும் கொஞ்சம் கிடைத்திருந்தால் வேகமாக இன்னும் ஓட்ட எண்ணிக்கை உயர்த்தி இருப்பார். இருநூற்றி முப்பத்தி ஒன்பது ஓட்டங்களை எடுத்தது தென்னாப்பிரிக்கா முதலில் ஆடி. பந்துவீச்சில் பாருங்கள், சல்மான் அகா எட்டு ஓவரில் பந்து வீசி முப்பத்தி ரெண்டு ஓட்டங்களுக்கு நான்கு விக்கெட்டுகள். அப்ரார் அகமது பத்து ஓவரில் முப்பத்தி ரெண்டு ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட்டுகள். போதாக்குறைக்கு சைம் அயூப் அவரும் ஒரு விக்கெட் எடுத்தார். துடுப்பாட்டத்தில் சைம் அயூப் தான் இன்றைய கதாநாயகன். முதலில் நூற்று பத்தொன்பது பந்துகளில் நூற்று ஒன்பது ஓட்டங்களை எடுத்து மிகச் சிறப்பான ஆடித்தனம். அவரை சுற்றி இருந்த வீரர்கள் விரைவாக ஆட்டம் இழந்தார்கள். அப்துல்லா ஷாஃபிக் பூஜ்ஜியம், நம்பி இருந்த பாபர் அசாம் இருபத்தி மூன்று, அணியின் தலைவர் முகமது ரிஸ்வான் ஒன்று, கம்ரான் குலாம் நான்கு என்று சொல்லி ஆட்டம் இழக்க சல்மான் அகாவும் சைம் அயூபும் சேர்ந்து கொண்டார்கள். பந்து வீச்சில் கலக்கி அதே சல்மான் அகா. இந்த இரண்டு பேரும் சேர்ந்து புரிந்த இணைப்பாட்டம் தான் பாகிஸ்தானை தூக்கி நிறுத்தியது. அறுபது ஓட்டங்களுக்கு நான்கு விக்கெட்டுகளை இழந்த வேளையில் நான் பார்த்தேன் போட்டி கிட்டத்தட்ட முடிந்த கதை. இலகுவாக தென்னாப்பிரிக்கா வெல்ல போகிறது அந்த வேளையில் நூற்று நாற்பத்தி ஓட்டு இணைப்பாட்டத்தை புரிந்திருந்தார்கள். இருபத்தி ரெண்டு ஓவர்களில் வேகமாக ஒரு ஓவருக்கு ஆறு ஓட்டங்களுக்கு மேலே.
சாயிம் அயூப் மூன்று ஆறு ஓட்டங்கள் பத்து நான்கு ஓட்டங்களோடு நூற்று பத்தொன்பது பந்துகளில் நூற்று ஒன்பது. இறுதியாக வெற்றி இலக்கு அடையப்படும் வரை சல்மான் ஆகா ஆட்டம் இழக்காமல் இருந்து வினிங் ஸ்ட்ரோக்கோடு தான் போனார். தொண்ணூறு பந்துகளில் ஆட்டம் இழக்காமல் எண்பத்தி ரெண்டு ஓட்டங்களை எடுத்தார். இரண்டு சிக்ஸர்கள் நான்கு நான்கு ஓட்டங்களோடு கலக்கலான ஆட்டம் ஒன்று. ககிசோ ரபாடா, ஒட்னியல் பாட்மன் ஆகியோர் தலா இரண்டு விக்கெட்டுகளை எடுத்தாலும் பாகிஸ்தான் வெற்றியை பதிவு செய்து கொண்டது. சல்மான் ஆகா தான் போட்டியின் சிறப்பாட்டக்காரர். இப்போது மூன்று போட்டிகள் அடங்கிய தொடரில் முதல் போட்டியை வென்று பாகிஸ்தான் ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என்று முன்னிலையில் இருக்கிறது. என்று பாட்மனின் பந்து வீச்சை பற்றி நிச்சயமாக சொல்லியாக வேண்டும். என்ன காரணத்தாலும் அவருக்கு ஏழு ஓவர்கள் மாத்திரமே வழங்கப்பட்டது எனக்கு ஆச்சரியமானது. ஏழு ஓவர்கள் இரண்டு ஓட்டமற்ற ஓவர்கள் முப்பத்தி ஏழு ஓட்டங்கள் இரண்டு விக்கெட்டுகள். எங்கேயோ எய்டன் மார்க்ரம் தன்னுடைய பந்து வீச்சு கணக்கை தவற விட்டு விட்டார். பாகிஸ்தான் ஆனால் மிகச் சிறப்பான வெற்றி. இளையவர்கள் மூலமாக அவர்கள் வெல்லுகின்றார்கள். இனி இனி கொஞ்சம் கொஞ்சம் அவர்கள் மூத்த வீரர்களை கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி வைப்பார்கள் போல தெரிகிறது இப்படியான வெற்றிகளுக்கு பிறகு. இது நியூசிலாந்து ஒரு சாதனை வெற்றி ஒன்றை பெற்றுக் கொண்டது. முதல் போட்டி, இதற்கு முந்தைய போட்டியில் தான் முன்னூறு ஓட்டங்களுக்கு மேற்பட்ட ஓட்ட எண்ணிக்கையால் தோற்ற பிறகு மறுபடி திருப்பி வந்து நானூற்றி இருபத்தி மூன்று ஓட்டங்களால் வெல்வது, அதுவும் இங்கிலாந்து அணிக்கே பேஸ்போல் ஆட்டம் காட்டுவது என்று சொன்னால் அது உண்மையில் பாராட்டப்படக்கூடியது இல்லையா? என்ன செய்ய, பிரெண்டன் மெக்கலம் ஆடியது இந்த அணிக்கு தானே முதலில். டீம் சவுதி இப்பொழுது விடைபெற்றிருக்கிறார் ஒரு வெற்றியோடு. அவர் சொன்னார் என்று எனக்கு அந்த பரிசளிப்பு நிகழ்வின் போது அவர் சொன்னது உண்மையில் அந்த நெகிழ வைத்திருந்தது. It's exciting, it's sad, but life has to move on சொன்னார். வாழ்க்கை இப்படியும் முன்னகர வேண்டியது. முப்பத்தைந்து வயதானவருக்கு. ஆனால் தன்னுடைய ஓய்வை ஒரு வெற்றியோடு அறிவிக்கிறார். மிச்சல் சாண்டர் என்று அவருக்கு பரிசாக இந்த வெற்றியை பெற்றுக் கொடுத்திருந்தார். இரண்டு இன்னிங்ஸிலும் நாற்பதுக்கு மேற்பட்ட ஓட்டங்கள், இரண்டு இன்னிங்ஸிலும் மொத்தமாக சேர்த்து ஏழு விக்கெட்டுகள் என்று மிச்சல் சாண்டர் தன்னை இந்த போட்டிக்கு அழைத்ததற்கு கலக்கியிருந்தார். நியூசிலாந்து விட்ட தவறு. இதற்கு முந்தைய போட்டியிலும் கூட என்னதான் வேக பந்து வீச்சாளர்களுக்கு சாதகமான சூழ்நிலை இருந்தாலும் சாண்டரை ஒரு சகோதர வீரராக அணியிலே உள்வாங்கி இருக்க வேண்டும். ஹாமில்டன் போட்டியில் நியூசிலாந்து முதலில் ஆடி முன்னூற்று நாற்பத்தி ஏழு ஓட்டங்களை எடுத்தது. இங்கிலாந்து பதிலெடுத்து ஆடி நூற்று நாற்பத்தி மூன்று ஓட்டங்கள். நியூசிலாந்து இரண்டாம் இன்னிங்ஸில் நானூற்று ஐம்பத்தி மூன்று ஓட்டங்களை எடுத்தது. அடித்தால் அடி, நாங்கள் பெரிய அடிதான் அடிப்போம், பெரிய அளவு ஓட்ட எண்ணிக்கை ஒன்றை தான் வழங்குவோம், இலக்காக தடுமாறி தோற்கட்டும் என்று அவர்கள் முடிவெடுத்திருந்தார்கள். கேன் வில்லியம்சன் நூற்று ஐம்பத்தி ஆறு ஓட்டங்களை எடுக்க நூற்று ஒரு ஓவரில் நானூற்று ஐம்பத்தி மூன்று ஓட்டங்கள், பெரிய அளவு நேரத்தையும் எடுத்துக் கொள்ளவில்லை வேகமாக ஆடிய காரணத்தால். அறுநூற்று ஐம்பத்தி எட்டு ஓட்டங்களை இங்கிலாந்துக்கு கிட்டத்தட்ட இரண்டு நாள் துடுப்படுத்த வர வழங்கியது. என்று போட்டியின் நான்காவது நாள் நான்காவது நாள் போட்டி முடிந்து போன நான் சொன்னேன் என்று போட்டி முடியும் என்று சொன்னது போலவே இங்கிலாந்து அணி கொஞ்சம் போராடிய பிறகு இந்த சகல விக்கெட்டுகளை இழந்தது இருநூற்று முப்பத்தி நான்கு ஓட்டங்களுக்கு, அதாவது நாற்பத்தி ஏழு ஓவர்கள், கிட்டத்தட்ட ஒரு ஓவருக்கு ஐந்து ஓட்டங்கள் என்ற வேகத்தில் ஓட்டங்களை எடுத்திருந்தார்கள். ஜேக்கப் பெத்தல் எழுபத்தி ஆறு ஓட்டங்கள், ஜோ ரூட் ஐம்பத்தி நான்கு. முதல் இரண்டு விக்கெட்டுகள் நேற்றைய நாளில் பதினெட்டு ஓட்டங்களுக்கு இழக்கப்பட்ட பிறகு இன்று நூற்று நான்கு ஓட்டங்கள் இணைப்பாட்டம் இரண்டு பேரும். இந்த இணைப்பாட்டம் உடைக்கப்பட்டது. பெத்தலை ஆட்டம் இழக்க செய்திருந்தார். முதலில் ஜோ ரூட் ஆட்டம் இழந்திருந்தார். சாண்டன் பந்துவீச்சில் எல்பிடபிள்யூ. பெத்தல் கொஞ்ச நேரம் நின்று ஆடிக்கொண்டிருக்க அவரை ஆட்டம் இழக்க செய்தார். டீம் சவுதி மறுபடி தன்னுடைய அடுத்த ஸ்பெல்லுக்கு வந்தார். அதிலும் ஹரி புரூக்கை என்று தொல்லைப்படுத்தி இருந்தார் வில்லியம் ஓ ரூர்க். அவரது உயரமும் பவுன்ஸும் தொல்லைப்படுத்திக் கொண்டே இருந்தார். இறுதியாக காஸ் அட்கின்சன் கொஞ்சம் போராடி நாற்பத்தி மூன்று ஓட்டங்களை எடுத்தார். உலகத்தின் நம்பர் ஒன் துடுப்பாட்ட வீரான ஹரி புரூக்கை இன்று ஒரு ஓட்டத்தோடு ஆட்டம் இழக்க செய்தது உண்மையில் ஒரு பெரிய வெற்றியாக இருக்கு நியூசிலாந்துக்கு. மீண்டும் சில வழிகள் ஜோ ரூட் தன்னுடைய முதலாம் இடத்தை பிடித்துக் கொள்ளக்கூடும். ஜோ ரூட்டுக்கும் புரூக்குக்கும் இடையில் தானே போட்டி. இறுதியாக இருநூற்றி முப்பத்தி நான்கு ஓட்டங்கள். பென் ஸ்டோக்ஸ் தன்னுடைய உபாதையோடு துடுப்படுத்த வரவில்லை. அவருக்கு பெரிய உபாதை பொறுத்திருக்கிறது. இனி ஆஷஸுக்கும் இந்தியாவுக்கு எதிரான தொடருக்கும் அவர் ஆடுவாரா தெரியவில்லை. இறுதியாக நானூற்றி இருபத்தி மூன்று ஓட்டங்களால் அபாரமான வெற்றியை பெற்றுக் கொண்டது இந்த நாளில் நியூசிலாந்து. பந்துவீச்சிலே நான்கு பந்துவீச்சாளர்கள் மட்டுமே பயன்படுத்தப்பட்டார்கள். மேட் ஹென்ரியும் டிம் சவுதியும் தலா இரண்டு விக்கெட்டுகள், சாண்டர் தொன்னூற்று எண்பத்தைந்து ஓட்டங்களுக்கு நான்கு விக்கெட்டுகள். இப்போது இந்த வெற்றியோடு நியூசிலாந்து மீண்டும் ஒரு தடவை நான்காவது இடத்துக்கு வந்திருக்கிறது. இலங்கையை பின்தள்ளி நாற்பத்தி எட்டு தசம் இரண்டு ஒன்று. ஆனால் இதுதான் அவர்களுக்கு கடைசி போட்டி என்ற காரணத்தால் அவர்களுக்கு உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பில் அடுத்து இறுதிப் போட்டிக்கு வரக்கூடிய வாய்ப்பில்லை. இப்பொழுது இலங்கை நிச்சயமாக நியூசிலாந்தை முந்த வேண்டும். முந்தும் முந்தினால் தான் உள்ளே செல்ல முடியும். அதற்கு இலங்கை அணி ஆஸ்திரேலியாவை இரண்டு போட்டிகளிலும் வீழ்த்த வேண்டும். ஆஸ்திரேலிய அணிக்கு எதிராக இலங்கை தோற்றால் இலங்கை இங்கிலாந்துக்கு கீழே வரும். இங்கிலாந்து இலங்கைக்கு அடுத்த இடத்துல இருக்கிறது நாற்பத்தி மூன்று தசம் ஒன்று எட்டு புள்ளிகளோடு, அதாவது வெற்றி சதவீத புள்ளிகளோடு. இன்றைய போட்டியின் சிறப்பாட்டக்காரராக மிச்சல் சாண்டர் தெரிவானார். என்ன ஒரு பெறுவர் அவரது கேம் இது சாண்டர்ஸ் மேட்ச் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு எழுபத்தாறு ஓட்டங்கள், பின்னர் ஏழு ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட்டுகள், நாற்பத்தி ஒன்பது ஓட்டங்கள், எண்பத்தைந்து ஓட்டங்களுக்கு நான்கு விக்கெட்டுகள். புரூக் இந்த தொடர் முழுவதும் முன்னூற்றி ஐம்பது ஓட்டங்களை பெற்று தொடரின் நாயகனாக தெரிவாகி இருந்தார். இந்த தொடரில் அதிகூடிய ஓட்டங்கள் மற்றும் அதிகூடிய விக்கெட்டுகளை பெற்றுக் கொண்டவரை பார்த்தால் கேன் வில்லியம்சன் முன்னூற்று தொன்னூற்றி ஐந்து ஓட்டங்கள், அறுபத்தைந்து தசம் எட்டு மூன்று என்ற சராசரியில். ஆனால் புரூக் வெறும் ஐந்து இன்னிங்ஸில் முன்னூற்று ஐம்பது ஓட்டங்கள் எழுபது என்ற சராசரியில். ஜேக்கப் பெத்தல் இங்கிலாந்தின் புதிய கண்டுபிடிப்பு, முதல் தர போட்டிகளில் பெரிய அளவில் ஆடாமல் எந்த ஒரு அரைச்சதமும் இல்லாமல் இங்கிலாந்து டெஸ்ட் அணிக்குள் உள்வாங்கப்பட்டு அறிமுகம் வழங்கப்பட்டவர். கலக்கலோடு ஐம்பத்தி ரெண்டு என்ற சராசரியோடு இரண்டு அரைச்சதங்களோடு செல்கிறார். அதிகமான விக்கெட்டுகளை பொறுத்தவரை இங்கிலாந்தின் பிரைடன் காஸ் பதினேழு தசம் ஆறு ஒன்று என்ற சராசரியில் மூன்று போட்டிகளிலும் ஆடி பதினெட்டு விக்கெட்டுகள். மேட் ஹென்றி மூன்று போட்டிகளிலும் ஆடி நியூசிலாந்து சார்பாக இருபத்தி மூன்று தசம் இரண்டு ஆறு என்ற சராசரியில் பதினைந்து விக்கெட்டுகள். காஸ் அட்கின்சன் மூன்றாம் இடத்தில் அவர் பன்னிரண்டு விக்கெட்டுகளை எடுத்திருக்கின்றார், இருபத்தி நான்கு தசம் ஒன்பது ஒன்று என்ற சராசரி. மிகச்சிறப்பான வெற்றி ஒன்று இங்கிலாந்துக்கு தொடர் வெற்றி. ஆனால் இந்த இறுதிப் போட்டியில் வந்து நியூசிலாந்து தன்னையும் ஒரு முன்னிலைப்படுத்திக் கொண்டு இப்பொழுது செல்கிறது. டீம் சவுதிக்கு நாங்கள் இங்கே விடை கொடுக்க வேண்டும். டீம் சவுதி தன்னுடைய ஓய்வை அறிவித்திருக்கிறார். இந்த போட்டிக்கு இந்த தொடருக்கு முன்னதாகவே அறிவித்திருந்தார் இதுதான் தன்னுடைய கடைசி போட்டியாக அமையும் வந்து கடைசி தொடராக அமையும் வந்து. முப்பத்தாறு வயது முப்பத்தாறு வயது ஏழு நாட்கள். அண்மையில் தான் அவருடைய பிறந்த நாள் வந்திருந்தது. நான் முப்பத்தைந்து சொன்னேன், முப்பத்தாறு வயது ஏழு நாட்கள் தன்னுடைய சர்வதேச ஓய்வை அறிவிக்கிறார். நூற்றி ஏழு டெஸ்ட் போட்டிகள், நூற்று அறுபத்தி ஒரு நாள் சர்வதேச போட்டிகள், நூற்றி இருபத்தி ஆறு டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகளை ஆடியிருக்கின்ற டீம் சவுதி டெஸ்ட் போட்டிகளில் முன்னூற்று தொன்னூற்றி ஒரு முன்னூற்று தொன்னூற்று மூன்று விக்கெட்டுகள், ஒரு நாள் போட்டிகளில் இருநூற்றி இருபத்தி ஒன்று, டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகளில் நூற்று அறுபத்தி நான்கு விக்கெட்டுகள். இங்கிலாந்து அணிக்கு எதிராக ஆடிய அந்த தொடரில் அவர் விடைபெறும் போது நியூசிலாந்துக்கு நிச்சயமாக ஒரு பேரிழப்பு தான். ஆனாலும் நியூசிலாந்து அண்மை காலத்தில் பல புதிய இளம் வேக பந்துவீச்சாளர்கள் பல பேரை கொண்டு வந்திருக்கிறது. எனவே சவுதி இருக்கும் போதே தங்களுடைய மிகச்சிறப்பான கண்டுபிடிப்புகளை அவர்கள் கொண்டு வந்திருப்பதன் காரணமாக பெரிய அளவு இழப்பாக இருக்காது. தன்னுடைய வயது அறிந்து சரியான முறையில் இப்பொழுது தன்னுடைய ஓய்வை அறிவிக்கிறார். அதேவேளையில் இன்னும் ஒரு போட்டி நாளைய தினம் இறுதி நாளாக இடம்பெற போது. இந்த போட்டி இடம்பெற்று வருவது பிரிஸ்பேன் கேப்பாவில் ஆஸ்திரேலிய இந்திய அணிகளுக்கு இடையிலான டெஸ்ட் போட்டி.
மூன்றாவது போட்டி. இந்த போட்டியில் ஆஸ்திரேலியா வெல்வதற்கான முழுமையான அழுத்தத்தை கொடுத்து வந்தாலும் மூன்று நாட்கள் மழை காரணமாக பாதிக்கப்பட்டதை அடுத்து ஆஸ்திரேலியாவினால் பெரிய அளவில் அந்த ஈடுபாடு காட்ட முடியாமல் போனது. இந்தியா இன்றைய நாளில் இருநூற்றி நாற்பத்தி ஐந்து ஓட்டங்களுக்குள் மடக்கப்பட்டால் Follow ஒன்னை மீண்டும் ஆட வேண்டியிருக்கும் என்ற நிலையில் அவர்கள் தட்டு தடுமாறி இறுதி விக்கெட் இணைப்பாட்டம் மூலமாக இன்னும் முறியடிக்கப்படாத இணைப்பாட்டம் முப்பத்தொன்பது ஓட்டங்களை எடுத்துக் கொடுத்திருக்கிறது. ஆகாஷ் தீப் கோலியும் துடுப்போடு வந்தார் என்று சொல்லி சொல்கிறார்கள். அதுபோல் அவரோடு ஜஸ்பிரித் பும்ரா இரண்டு பேரும் சேர்ந்து மிகச் சிறப்பாக இந்திய ரசிகர்களும் இந்திய வீரர்களும் கொண்டாட கொண்டாட இந்த இணைப்பாட்டத்தை புரிந்து இப்போது Follow ஒன்னிலிருந்து காப்பாற்றியிருக்கிறார்கள். அது என்ன Follow on என்று உங்களில் பல பேர் கேட்கலாம். இது ஒரு முக்கியமான கேள்வி. ஆஹ் ஓ நண்பர்கள் நிறைய பேர் வந்திருக்கிறார்கள். ஓகே, அதை பார்ப்போம். Follow on என்று சொல்லப்படுவது ஒரு டெஸ்ட் போட்டியில் ஒரு அணி முதலில் துடுப்படுத்த ஆடுகிறது. அந்த அணிக்கு அடுத்ததாக இரண்டாம் ஏ என்ற அணி துடுப்படுத்த ஆடுகிறது. பி என்ற அணி இரண்டாவதாக ஆடுகிறது. ஏ என்ற அணி இது டெஸ்ட் போட்டியாக இருந்தால், ஐந்து நாட்கள் கொண்ட போட்டியாக இருந்தால் ஏ பெற்றுக்கொண்ட இந்த டி டென் போட்டியின் ஸ்கோர் சொல்கிறேன் சகோதரன். இந்த டெஸ்ட் போட்டிகளை முடித்துக்கொண்டு அதை சொல்கிறேன். அது என்ன மழை தானே அடிக்கடி விளையாடி கொண்டிருக்கிறது. எனவே தான் அதை பற்றி பெரிய அளவில் ரசிகர்களுக்கும் இப்போ ஆர்வம் இல்லாமல் போனது. நமக்கும் அந்த போட்டியை கண்டியில் போய் பார்க்கலாமா என்று யோசித்துக் கொண்டிருந்தேன். பார்த்தால் மழை இப்போது பூந்து விளையாடுவதன் காரணமாக நாளைய நாள் இறுதி நாள் இல்லையா, அந்த இறுதி நாள் போட்டி கூட நடக்குமா என்ற கேள்வி இப்பொழுது எழுந்திருப்பதை இங்கே பார்க்கிறோம். எனவே அந்த இன்றைய நாளில் இடம்பெற்ற போட்டிகளை பற்றி நான் பார்க்கத்தான் வேண்டும், அதை பற்றி பார்ப்போம். சரி, எனவே முதலில் துடுப்படுத்தாளர் அணி பெறுகின்ற ஓட்டங்களுக்கு ஒரு முன்னூறு ஓட்டங்களை எடுத்தால் இரண்டாவதாக துடுப்படுத்தாளர் அணி நூறு ஓட்டங்களை பெற்றால் அவர்கள் மீண்டும் துடுப்படுத்தாட வேண்டும். ஐந்து நாட்கள் போட்டியாக இருந்தால் Follow on இடைவெளி இருநூறு ஓட்டங்கள், நான்கு நாட்கள் போட்டியாக இருந்தால் நூற்று ஐம்பது, மூன்று நாள் போட்டியாக இருந்தால் நூறு. இப்படித்தான் அந்த Follow ஒன்னை கணிப்பார்கள். மூன்று நாள் போட்டிகளை விட இரண்டு நாள் போட்டிகள்லாம் Follow on தேவைப்படாது, அதுதான் முக்கியமானது. எனவே டெஸ்ட் போட்டிகள் என்று வரும்போது இருநூறு ஓட்டங்கள் வித்தியாசம் இருக்க வேண்டும். இப்போது ஆஸ்திரேலியா பெற்றுக்கொண்ட ஓட்ட எண்ணிக்கை இருக்கிறது நானூற்று நாற்பத்தைந்து. எனவே இந்தியா இருநூற்று நாற்பத்தைந்து ஓட்டங்களுக்கு மேல் எடுத்தால், இருநூற்று நாற்பத்தி ஆறு ஓட்டங்களை எடுத்தால் தான் Follow ஒன்னை தவிர்த்துக் கொள்ளலாம். இல்லாவிட்டால் இந்தியா மீண்டும் துடுப்படுத்த ஆட வேண்டியிருக்கும். இன்னிங்ஸ் வெற்றிகளுக்காக தான் இந்த Follow on என்பது வழங்கப்படும். இந்த இதே போட்டி நான்கு நாட்கள் கொண்ட போட்டியாக மட்டுப்படுத்தப்பட்டு ஆடப்பட்டால் அந்த போட்டியில் Follow on இருப்பது நூற்று ஐம்பது ஓட்டங்களாகத்தான் இருக்கும். எனவேதான் இந்த இருநூற்று நாற்பத்தைந்து ஓட்டங்களுக்குள் இந்தியா மடக்கப்பட்டிருந்தால் ஆஸ்திரேலியா மீண்டும் அவர்களை Follow on ஆட செய்து வெல்லக்கூடிய வாய்ப்பு ஒன்றை உருவாக்கம் இந்தியாவை உருட்டி. இப்போது இருக்கிற நிலையில் நூற்று தொன்னூற்று மூன்று ஓட்டங்கள் வித்தியாசம். அதை இந்தியாவுக்கு வழங்க முடியாது, மீண்டும் துடுப்படுத்தாடுமாறு சொல்ல முடியாது. ஆஸ்திரேலியா மீண்டும் ஆட வேண்டும். மீண்டும் ஆடி ஒரு ஐம்பது அறுபது ஓட்டங்களை கூட எடுக்க முடியாது. கடைசி நாளாக இருந்தாலும் கூட இந்தியா வேகமாக துரத்தலாம். பண்ட், கோலி, ரோஹித் சர்மா அத்தனை பேரும் அதிரடியாக ஆடி துரத்தினாலும் துரத்துவார்கள். எனவே ஜெய்ஸ்வாலும் ஆடுவார் வேகமாக. எனவே மீண்டும் ஆஸ்திரேலியா ஆடி ஒரு நூறு நூற்று ஐம்பது ஓட்டங்களை எடுக்க வேண்டும். இந்தியாவுக்கு ஒரு பெரிய இலக்கை வழங்கி அழுத்தத்துக்குள்ளாக்க வேண்டும். அதற்கு ஓவர்கள் போதாமல் இருக்கும், மழை குழப்பம். எனவேதான் இந்தியா கிட்டத்தட்ட வெற்றியை பெற்றது போல கொண்டாடுகிறார்கள். இந்த ஆடுகளத்துக்கு பிறகு வரப்போகின்ற பாக்ஸிங் டே டெஸ்ட் போட்டி, அதுபோல சிட்னி டெஸ்ட் போட்டி ஆகியன இந்தியாவுக்கு ஒப்பீட்டு அளவில் ஓரளவு இலகுவான ஆடுகளங்கள். எனவேதான் இந்த போட்டியில் எப்படியாவது தோல்வி ஒரு நிலையிலிருந்து சமாளித்துக் கொண்டால் போதும். அதுவும் இந்தியா இந்த போட்டியில் முதல் இரண்டு விக்கெட்டுகளை ஆறு ஓட்டங்களுக்கு, முதல் நான்கு விக்கெட்டுகளை நாற்பத்தி நான்கு ஓட்டங்களுக்கு, ஐந்து விக்கெட்டுகளை எழுபத்தி நான்கு ஓட்டங்களுக்கு இழந்து தடுமாறிக்கொண்டு இப்போது இருக்கின்ற நிலை ஒரு கௌரவமான நிலை என்று பும்ராவும் ஆகாஷ் தீப்பும் சேர்ந்து முப்பத்தி ஒன்பது ஓட்டு இணைப்பாட்டு மூலமாக முன்னதாக ரவீந்திர ஜடேஜாவின் போராட்டகரமான எழுபத்தி ஏழு ஓட்டங்களை சேர்த்து காப்பாற்றியிருக்கார். இந்த போட்டியில் பாருங்கள், முதல் நாள் ஆஸ்திரேலியா வெறும் பதிமூன்று ஓவர்களை தான் சந்தித்தது, இருபத்தெட்டு ஓட்டங்கள். இரண்டாம் நாளில் எண்பத்தெட்டு ஓவர்கள் வீசப்பட்டன. ஆஸ்திரேலியா நானூற்று ஐந்து ஓட்டங்களாக ஓட்ட எண்ணிக்கை அதிகரித்தது. மூன்றாம் நாளில் ஆஸ்திரேலியா சகல விக்கெட்டுகளை இழக்க இந்தியா வெறும் பதினேழு ஓவர்களை சந்தித்திருந்தால் அந்த மூன்றாம் நாள் போட்டி ஓரளவுக்கு கொஞ்சம் நீடித்திருந்தாலும் இன்னும் கொஞ்சம் ஆடப்பட்டிருக்க வேண்டும். குறிப்பாக ஆஸ்திரேலியா அங்கே ஆடி இருந்தது பதினாறு ஓவர்கள், இந்தியா பதினேழு ஓவர்களுக்கு முப்பத்தி மூன்று ஓவர்கள் தான் வீசப்பட்டது மூன்றாம் நாள். இன்று நான்காம் நாளில் இந்தியாவுக்கு ஐம்பத்தேழு ஓவர்கள் வீசப்பட்டிருக்கின்றன. எனவே போட்டியில் கணிசமான ஓவர்கள் இல்லாமல் போச்சு மழையின் காரணமாக. நேற்றைய நாளின் ஆட்ட முடிவின் போது ஐம்பத்தொரு ஓட்டங்களுக்கு நான்கு விக்கெட்டுகளை இழந்திருந்த இந்தியா இன்று போராடி, குறிப்பாக ராகுல் மிகச்சிறப்பான இணைப்பாட்டம் எண்பத்தி நான்கு ஓட்டங்கள், ரோஹித் சர்மா மீண்டும் பத்து ஓட்டங்கள். அவர் மீது விமர்சனங்கள் பாய ஆரம்பித்திருக்கின்றன. ரோஹித் சர்மாவும் விராட் கோலியும் ஓய்வு பெற வேண்டும் என்று ஓய்வு பெற வேண்டும் என்று இந்திய ஊடகங்களால் அழுத்தமாக சொல்லப்பட்ட மற்றொருவரான ஜடேஜா இன்று எழுபத்தி ஏழு ஓட்டங்கள் எடுத்து கிளாஸ் இன்னிங்ஸ் ஒன்று ஆடியிருந்தார். மிகச்சிறப்பான போராட்டம். அதை தொடர்ந்துதான் பும்ராவும் ஆகாஷ் தீபும் இணைந்து இருநூற்றி பதிமூன்று ஓட்டங்களுக்கு ஒன்பது விக்கெட்டுகள். அந்த வேளையில் முப்பத்தி ரெண்டு ஓட்டங்களுக்குள் இந்தியாவை மடக்க வேண்டும் என்று ஆஸ்திரேலியா கங்கணம் கட்டி கொண்டு பந்து வீசினாலும் வேக பந்து வீச்சாளர்களில் லாவகமாக அதில் பும்ரா ஒரு சிக்ஸர் ஒன்றை அடித்தார். பேட் கமின்ஸின் பந்து வீச்சை ஃபைன் லெக் திசையில் அபாரமான சிக்ஸர், அவரே பெருமை பெற்றவர்களாக அந்த சிக்ஸர். ஆகாஷ் தீப் என்று கோலியின் துடுப்போடு வந்தவர் எம்ஆர்எஃப் துடுப்போடு வந்து ஒரு சிக்ஸர் இரண்டு நான்கு ஓட்டங்களோடு அவர் கொஞ்சம் நின்று ஆட ஆட அவருக்கு தன்னம்பிக்கை வந்தது. அதுக்கு பிறகு வேகமாக அடித்து ஆட ஆரம்பித்தார். இந்தியா காப்பாற்றப்பட்டு விட்டது Follow on. ஆஸ்திரேலியாவின் பந்துவீச்சில் ஸ்டார்க் எண்பத்தி மூன்று ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட்டுகள், பேட் கமின்ஸ் எண்பது ஓட்டங்களுக்கு நான்கு விக்கெட்டுகள், டிராவிஸ் ஹெட், மிச்சல் மார்ஷ் எல்லோரும் முயன்று பார்த்தார்கள், விக்கெட்டுகள் கிடைக்கவில்லை. நாளை இருக்கின்ற ஒரே ஒரு விடயம், அதிகபட்சம் நாளை நூறு ஓவர்கள் வீசப்படலாம் இறுதி நாள் என்ற காரணத்தால். ஆஸ்திரேலியா கூடுமான விரைவில் இந்த விக்கெட்டை எடுத்துவிட்டு வேகமாக அடுத்தாடி இந்தியாவுக்கு ஒரு முன்னூற்று ஐம்பதுக்கு குறைவாத இலக்கொன்றை வழங்க வேண்டும். அப்போதான் இந்தியா துடுப்படுத்தாடவும் பார்க்கும், இந்தியா இலகுவாக துடுப்படுத்தாடி வெல்ல முடியாத என்ற அழுத்தத்தை ஆடும். எனவே சிரமமான ஒரு போட்டிதான். வெற்றி தோல்வியற்ற முடிவுதான் அநேகமாக தெரியும். இது இந்தியா ஆஸ்திரேலியா இரண்டு அணிகளுக்கும் வெற்றி தோல்வியற்ற முறையில் நிறைவடைந்தால் இரண்டு அணிகளுக்குமே அடுத்து வரப்போகின்ற உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பின் இறுதிப் போட்டிக்கு செல்வதற்கான இடத்தை பாதிக்கும் என்பது உறுதி. பொறுத்திருந்து பார்ப்போம் யாருக்கு இந்த வெற்றி தோல்வியற்ற முடிவு அதிக சாதகத்தன்மையும். நிச்சயமாக இந்தியாவுக்கு தான் மகிழ்ச்சியை வழங்கும். ஆனால் இது இரண்டு அணிகளுக்கும் எந்த விதமான பாதிப்பை கொடுக்க போகிறது என்ற விடயத்தை நாங்கள் பார்க்க வேண்டும். இப்போது நாங்கள் அடுத்து முதலில் நாங்கள் பார்க்க போவது இன்றைய நாளில் பதினேழாம் தேதி இடம்பெற்ற டி டென் லீக் போட்டிகள். இலங்கையில் இடம்பெற்று வந்த டி டென் லீக் போட்டிகள் இன்றைய நாளில் பள்ளிக்கலை மைதானத்தில் இடம்பெற்ற மூன்று போட்டிகளை பார்க்கலாம். கொழும்பு ஜாகுவார்ஸ் அணிக்கும் ஜப்னா டைட்டன்ஸ் அணிக்கும் இடையிலான போட்டியில் ஜப்னா டைட்டன்ஸ் இலகுவாக கொழும்பு ஜாகுவார்ஸ் அணியை வீழ்த்தியது. இந்த போட்டியை பொறுத்தவரையில் ஒரு விடயம், கொழும்பு ஜாகுவார்ஸ் அணியின் அண்மைக்கால தடுமாற்றத்தை நாங்கள் பார்க்கிறோம். இந்த தொடர் முழுவதும் அவர்கள் பெரிய அளவில் சோபிக்கவில்லை என்பதை பார்க்கிறோம். இன்று ஜப்னா டைட்டன்ஸ் அவ்வாறுதான் மிக இலகுவாக அவர்களை வீழ்த்தி வென்றது. தொன்னூற்றி ஒன்பது ஓட்டங்களுக்குள் கொழும்பு ஜாகுவார்ஸை மட்டுப்படுத்திய ஜப்னா கிங்ஸ் இலகுவாக அந்த வெற்றி இலக்கை கடந்தது. தொன்னூற்றி ஒன்பது ஓட்டங்களை மட்டுமே எடுத்தது தங்களுடைய பத்து ஓவர்களில் கொழும்பு ஜாகுவார்ஸ். இதிலே கமிந்து மெண்டிஸ் பதினேழு ஓட்டங்களை எடுத்தார். இந்த தொடர் முழுவதும் கமிந்து மெண்டிஸின் சரக்களை பார்க்கிறோம். அணியின் தலைவர் மேத்யூஸும் என்று மூன்று ஓட்டங்களை மட்டுமே எடுத்தார். ஆசிப் அலி பதினெட்டு ஓட்டங்களை எடுத்தார் ஏழு பந்துகளில். ரமேஷ் மெண்டிசான் என்று அங்கே கதாநாயகன் பதினாறு பந்துகளில் ஆட்டம் இழக்காமல் இருபத்தெட்டு ஓட்டங்களை விடாசி தள்ளியிருந்தார். பந்து வீச்சிலே ஜப்னா டைட்டன் சார்பாக மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார் துனித் வெல்லாலகே. நட்சத்திர பெறுவர் இன்றைய இரண்டு ஓவர்கள் வெறும் ஐந்து ஓட்டங்களை கொடுத்தவர் மூன்று விக்கெட்டுகள். டேவிட் வீசே ஒன்று, லஹிரு குமார பத்தொன்பது ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட்டுகள் இருந்து மிகச் சிறப்பான பந்து வீச்சு. பந்து இந்த அணியின் ஆரம்ப கால கதாநாயகன் இந்த டி டென் போட்டிகள் ஆரம்பித்த வேளையில் மிகச் சிறப்பாக பந்து வீசிய ட்ரெவின் மேத்யூவுக்கு இந்த ஒரு ஓவரில் பதிமூன்று ஓட்டங்கள், அவர் எந்த விக்கெட்டையும் எடுக்கவில்லை. ஜாப்னா டைட்டன்ஸ் இந்த வெற்றி இலக்கை ஒரு விக்கெட்டை மட்டும் இழந்து கடந்தது. கெவின் விகாம் ஓட்டம் எதுவும் பெறாமல் ஆட்டம் இழக்க குசல் மெண்டிஸ் என்ற கதாநாயகனாக மாறினார். இருபத்தி மூன்று பந்துகளில் ஆட்டம் இழக்காமல் எழுபத்தி ஒன்பது, ஐந்து சிக்ஸர்கள், பதினோரு நான்கு ஓட்டங்கள். ஃபார்முக்கு வந்தால் குசல் மெண்டிஸ் வேறு லெவல் என்று காண்பித்திருந்தார். சரித் அசலங்கு எட்டு பந்துகளில் ஆட்டம் இழக்காமல் பதினாறு ஓட்டங்களை பெற்று அவரும் சேர்ந்து மிகச்சிறப்பாக ஆடியிருந்தார். இரண்டாவது போட்டி இந்த நாளில் இடம்பெற்றது. கண்டி பால்ஸ் அணிக்கு நுவரெலியா கிங்ஸ் அணிக்கு இடையில் இடம்பெற்றது. கண்டி பால்ஸ் அணி முதலில் ஆடி நூற்று பதினோரு ஓட்டங்களை எடுத்தது. தங்களது ஒன்பது விக்கெட்டுகளை இழந்தது. ஆரம்ப போட்டிகளில் சறுக்கிய கண்டி பால்ஸுக்கு அந்த போட்டிகளில் கிடைக்காத ஒரு வசதி என்று கிடைத்தது பத்தும் நிசங்கவின் சிறப்பான ஆட்டம். பத்தும் நிசங்க பதினான்கு பந்துகளில் நாற்பத்தொரு ஓட்டங்களை எடுத்து மிகச்சிறப்பாக ஆடினார். மூன்று ஆறு ஓட்டங்கள், ஐந்து நான்கு ஓட்டங்களோடு. அதுபோல ஷெஹான் ஜெயசூரிய பதினோரு பந்துகளில் முப்பத்தி மூன்று ஓட்டங்களை எடுத்தார். மூன்று சிக்ஸர், இரண்டு நான்கு ஓட்டங்கள். ஜோர்ஜ் முன்சே, சிசர் பெர்ரா, சந்திமால் பதிமூன்று ஓட்டங்கள் என்று தடுமாறி இருந்தார்கள். முகமது ஷமாசும் அவ்வாறுதான் அவருக்கு கிடைத்த வாய்ப்புகள் எல்லாம் இந்த தொடரில் பெரிதாக பயன்படுத்தவே இல்லை. சத்துரங்க டி சில்வா, சி கே பிரசன் ஆகியோரும் தடுமாறி இருந்தார்கள். நூற்று பதினோரு ஓட்டங்களை எடுத்தது. பந்து வீச்சிலே கசுன் ராஜித்த பதினாறு ஓட்டங்களுக்கு நான்கு விக்கெட்டுகள். சாமிக்க கருணாரத்னம் பதினேழு ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட்டை வீழ்த்தியிருந்தார். லஹிரு மதுசங்கவின் சிறப்பான பந்துவீச்சு இரண்டு ஓவர்கள் ஒன்பது ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட்டுகள். நூற்று பன்னிரண்டு இலக்கு நுவரெலியா கிங்ஸுக்கு. ஆனால் நுவரெலியா கிங்ஸ் இந்த இலக்கை தடுமாற்ற கரத்தோடு அணுகி இறுதியாக நூற்று ஆறு ஓட்டங்களை மட்டுமே எடுத்தது. அதிலும் காயல் மாயஸும் அவிஷ்க பெர்னாண்டோ சேர்ந்த அற்புதமான இணைப்பாட்டம் வழங்கிய பிறகு தடுமாறி போனார்கள் பந்து வீச்சிலே. காயல் மாயர்ஸ் பதினைந்து பந்துகளில் முப்பத்தாறு ஓட்டங்கள், ஐந்து சிக்ஸர்கள், ஒரு நான்கு ஓட்டத்தோடு. அவிஷ்க பெர்னாண்டோ இறுதி வரை ஆட்டம் இழக்காமல் இருந்தார். ஆட்டம் இழக்காமல் இருபத்தி ஆறு பந்துகளில் ஐம்பது ஓட்டங்களை எடுத்தார். நான்கு சிக்ஸர்கள், மூன்று நான்கு ஓட்டங்கள். இந்த இரண்டு பேரை தவிர தொடர்ந்து வந்த எல்லோரும் தடுமாறி போனார்கள். இந்த அணியின் தலைவராக பெனி ஹவல் என்று சரப் திவாரி ஆடவில்லை. இலங்கை வீரர் ஒருவருக்கும் கொடுக்கவில்லை. சரப் திவாரி இந்தியர் இல்லாவிட்டால் பெனி ஹவல் தான் தலைமை தாங்கியிருந்தார். பெனி ஹவல், சாமிக்க கருணாரத்ன, தனுஷ குணத்திலக்க, யசோத லங்கா, லஹிரு மதுஷங்க அத்தனை பேரும் படு சொதப்பர். இதில் தனுஷ குணத்திலக்கவை இந்த தொடரில் எடுத்ததற்கு என்ன காரணமோ தெரியவில்லை, அப்படி மோசமாக ஆடுகிறார். இறுதியாக நூற்று ஆறு ஓட்டங்களை மட்டுமே எடுத்து ஐந்து ஓட்டங்களால் தோற்று போனார்கள். ஆரம்பத்திலே ஓட்டங்களை கொடுத்திருந்த கண்டி பால்ஸ் அணி சார்பாக திசர பெர்ரா பதினோரு ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட்டுகள், ஆனியஸ்டோ வெசா இருபத்தி ஒன்பது ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட்டுகள் என்று கலக்கியிருந்தார்கள் என்று பந்து வீச்சில் சிறப்பான வெற்றியோடு அவர்களுக்கு. இந்த நாளில் இடம்பெற்ற மூன்றாவதும் இறுதியுமான போட்டியை பற்றி அடுத்து பார்க்க வேண்டும். கண்டி பல்லேக்கலை மைதானத்தில் இடம்பெற்று வருகின்ற இந்த தொடரில் இன்று மூன்றாம் நாள் இடம்பெற்ற போட்டி தான் மிக முக்கியமான ஒரு போட்டியாக அமைந்திருந்தது. குறிப்பாக இந்த போட்டியை பொறுத்தவரையில் இன்று கால் மாவல்ஸ் அணியும் ஹமாந்தோட்ட பங்களா டைகர்ஸ் அணியும் ஆடிய போட்டி. இந்த போட்டியில் வெற்றி பெறுகின்ற அணிக்கு பிளே ஆஃபுக்கான வாய்ப்புகள் நிறைய இருப்பதாக சொல்லப்பட்டது. எனவேதான் இந்த போட்டி ரசிகர்களது அபிமானம் பெற்ற ஒரு போட்டியாக அமைந்திருந்தது. கண் இந்த நாளில் முதலில் துடுப்படுத்த ஆடிய இந்த போட்டியில் கால் மாவல்ஸ் அணி முதலில் துடுப்படுத்த ஆடியிருந்தது. கால் மாவல்ஸ் அணியின் துடுப்பாட்டம் முதலில் எண்பத்தி ரெண்டு ஓட்டங்களை எடுத்தார்கள். ஆறு விக்கெட்டுகளை இருந்து தடுமாறி இருந்தார்கள்.
ஹம்பாந்தோட்டை அணியின் பந்துவீச்சில். நிரோஷன் டிக்வெல்ல எட்டு, அலெக்ஸ் ஹேல்ஸ் பதினான்கு, ஷகிப் அல் ஹசன் இப்போது ஒரு துடுப்பாட்ட வீரர் மட்டும் பந்து வீச முடியாது இல்லையா, பத்தொன்பது பந்துகளில் ஆட்டம் இழக்காமல் நாற்பத்தி மூன்று ஓட்டங்களை விளாசி தருகிறார். பானுகு ராஜபக்ச இன்று மேமாற்றம் வெறும் ஒரு ஓட்டத்தை மட்டும் எடுத்தார் ஐந்து பந்துகளில். பந்து வீச்சை பொறுத்தவரையில் ஹம்பாந்தோட்டை பங்களா டைகர்ஸ் அணி சார்பாக இன்று மிகச்சிறப்பாக பந்து வீசி இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். தரிந்து ரத்நாயக்க பத்து ஓட்டங்களை கொடுத்து, சஹான் ஆராய்ச்சிக்கே பதினோரு ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட்டுகள், இஸ்ருதான வெறும் ஒரு ஓவர் பந்து வீசி மூன்று ஓட்டங்களை கொடுத்து ஒரு விக்கெட், இரண்டாவது ஓவர் அவருக்கு வழங்கப்படவில்லை. கால் மாவல்ஸ் அணிக்கு எதிராக ஆடிய ஹம்பாந்தோட்டை பங்களா டைகர்ஸ் அணிக்கு எண்பத்தி மூன்று என்ற இலக்கு. அவர்கள் ஒன்பது ஓவர்கள் இரண்டு பந்துகளில் இலக்கை கடந்தார்கள். தசுன் சானக பத்து பந்துகளில் பத்தொன்பது ஓட்டங்கள், அவர்தான் அணியின் தலைவர். முகமது ஷசார் பதிமூன்று ஓட்டங்களை எடுத்தார். இறுதியாக மொசதேக் ஹுசைன் பதிமூன்று பந்துகளில் ஆட்டம் இழக்காமல் இருபது ஓட்டங்களை விளாசி தள்ளி வெற்றியை பெற்றுக் கொடுத்திருந்தார். எனவே இப்போது இந்த Lanka T ten super league போட்டிகளின் முக்கியமான கட்டம் இடம்பெற போகிறது. எனவே இந்த போட்டிகளை பொறுத்தவரையில் நாளைய தினம் பிளே ஆஃப் போட்டிகள் இடம்பெற போகின்றன. அவை பற்றிய விடயங்களை விரிவாக விளக்கமாக உங்களுக்கு நாளைய தினம் கொண்டு வர காத்திருக்கிறேன். இப்போது ஸ்ரீலங்கா கிரிக்கெட் இந்த நாளில் ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டின் உயர் அதிகாரிகள் இந்த நாளில் இப்போது இருக்கின்ற கிரிக்கெட் நிலைமைகள் குறித்தும் ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டின் நிலவரங்கள் குறித்தும் அறிந்து கொள்வதற்காக ஒரு விசேட சந்திப்பு ஒன்று இந்த நாளில் இளைஞர் விவகாரங்கள் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சராக புதிதாக பதவியேற்றுக் கொண்ட சுனில் குமார் கமகேயினால் நடத்தப்பட்டது. இந்த சந்திப்பு விளையாட்டுத்துறை அமைச்சரின் அலுவலகத்தில் இடம்பெற்றது. ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டின் அதிகாரிகள், அதுபோல விளையாட்டுத்துறை அமைச்சர் இந்த அழைப்பை விடுத்த முக்கியமான அதிகாரிகளை இந்த அழைப்பில் அடுத்திருந்தார். இது நேற்றைய நாளில் இந்த சந்திப்பு இடம்பெற்றது. இந்த சந்திப்பின் போது கிரிக்கெட் விளையாட்டுக்கு இப்பொழுது இடையூறாக இருக்கின்ற விடயங்கள், இந்த விளையாட்டை இந்த முன்னேற்றுவதற்கான விடயங்கள், அதுபோல இப்போது நடக்கின்ற அண்மைக்கால நடவடிக்கைகள், கிரிக்கெட் அணியில் இப்பொழுது இருக்கின்ற நிலைமைகள், ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டுக்குள் இருக்கின்ற உள் விவகாரங்கள் போன்ற பல்வேறு விடயங்கள். இது மட்டுமல்லாமல் இப்போதைய ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டின் தற்போதைய நடைமுறை சிக்கல்கள், அதுபோல இப்போதுள்ள பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான வழிமுறைகள் பற்றியும் ஆராயப்பட்டது. நாட்டின் ஏனைய விளையாட்டுகளை மேம்படுத்துவதில் ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டின் பங்களிப்பையும், பாடசாலை மட்டத்தில் கிரிக்கெட் உட்பட மற்ற விளையாட்டுகளை முன்னேற்றுவதற்கான நடவடிக்கைகள் பற்றியும் பேசப்பட்டது. அண்மை காலமாக மெய்வல்லுநர்துறை மற்றும் இதர விளையாட்டுப் போட்டிகளுக்கு ஸ்ரீலங்கா கிரிக்கெட் வழங்கிய உதவி, அனுசரணை போன்ற விடயங்களை பாராட்டியிருந்தார் அமைச்சர். இந்த சந்திப்பின் போது பிரதி விளையாட்டுத்துறை அமைச்சரான சுகத் திலகரன், இவர் முன்னாள் ஒலிம்பியன், உங்களுக்கு தெரியும், ஒலிம்பிக் அதுபோல ஆசிய போட்டிகளில் இலங்கை சார்பாக பங்கெடுத்துக் கொண்ட அந்த வீரரும் கலந்து கொண்டனர், முன்னாள் வீரர். அதுபோல இளைஞர் விவகாரங்கள் பிரதி அமைச்சரான எரங்க குணசேகர ஆகியோரும் இதில் கலந்து கொண்டு தங்களுடைய கருத்துக்களை வழங்கியிருந்தார்கள். நல்ல விடயங்கள், இப்படியான விடயங்கள் இடம்பெற வேண்டும், அடிக்கடி இந்த விடயங்களை பற்றி பேசி முன்னகர்த்துகின்ற நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பது உண்மை. சரி, இனி இறுதியாக இன்னொரு விடயத்தை சொல்ல வேண்டும். இந்த நாளில் நீங்கள் ஒரு விடயத்தை கவனித்திருப்பீர்கள். ஆஸ்திரேலியா தன்னுடைய பந்து வீச்சிலே கொஞ்சம் நொண்டி அடித்துக் கொண்டிருந்தது. ஜோன் ஹேசல்வுட் உபாதை காரணமாக இந்த பிக் பேஷ் லீகில், மன்னிக்கவும், இந்த பார்டர் கவஸ்கர் தொடரில் ஆட முடியாதது போல அவர் தொடர்ந்து வரப்போகின்ற இந்த இந்த பிரிஸ்பேன் போட்டிகள் மட்டுமல்ல, இனி தொடர்ந்து வரப்போன்ற இந்த தொடர் முழுவதும், பார்டர் கவஸ்கர் தொடர் முழுவதும் ஆட முடியாமல் போகும் என்று கருதப்படுகிறது. அதே போல்தான் தென்னாப்பிரிக்காவுக்கு கேஷவ் மகாராஜின் உபாதை தென்னாப்பிரிக்காவை பாகிஸ்தானுக்கு எதிரான டெஸ்ட் போட்டிகளில் அவர்களை சிக்கல் நிலைக்கு உள்ளாக்கும் என்று கருதப்படுகிறது. தென்னாப்பிரிக்கா ஒற்றை சுழல் பந்து வீச்சாளர் தான் தொடர்ச்சியாக ஆடி வருகிறது. அது கேஷவ் மகாராஜ். அவர் இப்போது இல்லாமல் தான் இவர்கள் பாகிஸ்தானை சந்திக்க வேண்டியிருக்கும் என்று கருதப்படுகிறது. எனவே அதுதான் அவர்களுக்கு இருக்கின்ற மிகப்பெரிய அழுத்தத்தை இப்பொழுது கொடுத்திருக்கின்றது. உடனடியாக அவரை சுகவீனப்படுத்தி எடுக்க முடியுமா, முழுமையான ஃபிட்னஸோடு அவரை கொண்டு வர முடியுமா என்று சொல்லி பார்த்திருக்கிறார்.
அடுத்து இறுதியாக விடைபெறும் முதல் பிக் பேஷ் லீக் போட்டி ஒன்று நாளில் இடம்பெற்றது. டேனியல் சாம்ஸை கேள்விப்பட்டிருப்பீர்கள், ஒரு பந்து வீச்சாளர். அவர் இன்று துடுப்பாட்ட வீரராக மாறி அசத்தலான ஆட்டம் ஆடி இந்த சைம் அயூபும் சல்மான் அகாவும் சேர்ந்து பெற்றுக் கொடுத்த வெற்றி ஒரு ஒரு வெற்றியை பெற்றுக் கொடுத்திருந்தார் டேவிட் வார்னரின் சிட்னி தண்டருக்கு. ஒரே ஓவரில் ஆறு ஆறு நான்கு ஆறு நான்கு நான்கு என்று விளாசி தள்ளியிருந்தார் டேனியல் சாம்ஸ். அந்த போட்டியின் ஸ்கோரை பார்க்கலாம். அந்த நாளில் இடம்பெற்றது அடலைட் ஸ்ட்ரைக்கர்ஸ் அணிக்கும் சிட்னி தண்டர் அணிக்கும் இடையிலான போட்டி. இந்த போட்டியில் தான் இந்த விறுவிறுப்பான முடிவு. அந்த போட்டியில் இன்றைய நாளில் கலக்கி இருந்தார். அதுக்கு முதல் ஒரு சர்வதேச போட்டி இன்றைய நாளில் கைவிடப்பட்டது. ஜிம்பாப்வே ஆப்கானிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான முதலாவது ஒரு நாள் போட்டி மழை காரணமாக கைவிடப்பட்டது. ஜிம்பாப்வே முதலில் ஆடி தடுமாறி கொடுத்தார்கள். உண்மையில் மழை காரணமாக கைவிடப்பட்டது ஜிம்பாப்வேக்கு தான் அனுகூலம். இருபத்தெட்டு ஓவர்கள் கொண்ட போட்டியாக போட்டி மாற்றப்பட்ட நிலையில் ஒன்பது ஓவரில் நாற்பத்தி நான்கு ஓட்டங்களுக்கு ஐந்து விக்கெட்டுகளை எடுத்து தடுமாறி கொடுத்தது ஜிம்பாப்வே. சாம் கரான், டாம் கரான் ஆகியோரது சகோதரர் பழைய கிரிக்கெட் வீரர் ஜிம்பாப்வே வீரரான கெவின் கரானின் புதல்வரான பென் கரான் இன்று ஜிம்பாப்வேக்கு தன்னுடைய அறிமுகத்தை மேற்கொண்டு பதினைந்து ஓட்டங்களை எடுத்திருந்தார் அவர். அது மட்டும்தான் ஓரளவு இந்த ஜிம்பாப்வே மகிழ்ச்சி அடையக்கூடிய விடயம். அதைத் தொடர்ந்து டடிவன்சே மர்மானி ஆறு, பிரான் பெனட் பூஜ்ஜியம், டியான் மேயர்ஸ் பன்னிரண்டு என்ற ஆட்டம் இழக்க கிரெய்க் எர்வைன் ஆட்டம் இழக்காமல் ஒரு ஓட்டத்தோடு இருந்தார். ஷான் வில்லியம்ஸும் ஆட்டம் இழந்தார், ஓட்டம் எதுவும் பெறாமல். நாற்பத்தி நான்கு ஓட்டங்களுக்கு ஐந்து விக்கெட்டுகள். இந்த நான்கு விக்கெட்டுகளை வீழ்த்தியவர் ஆரம்ப பதவிச்சாளராக பந்து வீச வந்த அஸ்மத்துல்லா உமர்சாய் பதினெட்டு ஓட்டங்களுக்கு நான்கு விக்கெட்டுகளை வீழ்த்தி கலக்கி இருந்தார். போட்டி கைவிடப்பட்டது. சரி, நாங்கள் பிக் பாஷ் லீக் போட்டியை பார்ப்போம். பிக் பாஷ் லீக் போட்டியில் இன்று அடலைட் ஸ்ட்ரைக்கர்ஸுக்கும் சிட்னி தண்டருக்கும் இடையிலான போட்டி இடம்பெற்றிருந்தது. இது இந்த பிக் பாஷ் லீக்கின் மூன்றாவது போட்டி. இதில் அடலைட் ஸ்ட்ரைக்கர்ஸ் முதலில் ஆடி நூற்றி எண்பத்தி ரெண்டு ஓட்டங்களை எடுத்தது, எட்டு விக்கெட்டுகளை இழந்து. இந்த அணியின் தலைவர் மேத்யூ ஷார்ட் அவர் ஏழு ஓட்டங்களை எடுத்தார். ஆனால் ஜேக் வெதரோல்டு நாற்பது ஓட்டங்களை எடுத்தார். ஜேமி ஓவர்டன் ஆட்டம் இழக்காமல் நாற்பத்தைந்து ஓட்டங்கள். ஜேம்ஸ் பேஸ்லி பன்னிரண்டு பந்துகளில் இரண்டு ஆறு ஓட்டங்கள், மூன்று நான்கு ஓட்டங்களோடு முப்பத்தி ஓட்டங்கள். பந்து வீச்சில் லோக்கி ஃபெர்குசன், கிறிஸ் கிரீன் ஆகியோர் தலா மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார்கள். தன்வீர் சங்கா இருபத்தி ஏழு ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட்டுகள். சாம்ஸ் நான்கு ஓவரில் நாற்பத்தி நான்கு ஓட்டங்களை கொடுத்தார், மூன்று ஆறு ஓட்டங்களோடு. யாருக்கு தெரியும் இப்படி கொடுத்தவர் தான் பின்னர் கதாநாயகனாக மாறுவார் என்று. வார்னர் தலைமையிலான சிட்னி தண்டரில் வார்னர் ஏழு ஓட்டங்களை பெற்று ஆட்டமிழந்தார். ஆனால் சாம் கான்ஸ்டாஸ் எதிர்கால ஆஸ்திரேலியாவின் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் என்று சொல்லப்படுபவர் இரண்டு ஆறு ஓட்டங்கள், எட்டு நான்கு ஓட்டங்களோடு ஐம்பத்தி ஆறு ஓட்டங்களை எடுத்தார். இருபத்தி ஏழு பந்துகளில் ஒலிவர் டேவிஸ் இருபத்தி மூன்று, சாம் பில்லிங்ஸ் இருபத்தி ஒன்பது என்ற ஓட்டங்களை எடுக்க போட்டி கொஞ்சம் இறுகிய தருணத்திலே வந்தார் டேனியல் சாம்ஸ் மூன்று ஆறு ஓட்டங்கள், நான்கு நான்கு ஓட்டங்கள், ஒரே ஓவரில் மூன்று ஆறு ஓட்டங்கள், மூன்று நான்கு ஓட்டங்களை விளாசி தள்ளி வெற்றியை பெற்றுக் கொடுத்திருந்தார். அசத்தலான வெற்றியோடு இறுதியாக இந்த மேத்யூ ஷார்ட்டின் தலைமையிலான அடிலைட் ஸ்ட்ரைக்கர்ஸ் அணி தோல்வியை தழுவிக்கொண்டது. அசத்தலான அடி முடுக்க விழுந்தது லாய்ட் போப்புக்கு. லாய்ட் போப் நான்கு ஓவர்களில் நாற்பத்தி எட்டு ஓட்டங்களை கொடுத்தார் இறுதியாக. எனவே இறுதியாக இரண்டு விக்கெட்டுகளால் வெற்றி. இப்போது நடைபெற்ற போட்டிகளில் பெர்த் ஸ்கோச்சர்ஸ், சிட்னி சிக்ஸர்ஸ் மற்றும் சிட்னி தண்டர் ஆகியோர் ஒவ்வொரு வெற்றிகளை எடுத்திருக்கிறார்கள். அவை தான் நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய விளையாட்டு செய்திகள். நண்பர்கள் ஒரு சிலரது கருத்துக்களை இங்கே பார்த்துவிட்டு போகலாம் என்று நம்புகிறேன். ஆஹ் ஸ்ரீலங்கா வர்சஸ் பங்களாதேஷ் இரண்டு டெஸ்ட் மூன்று ஒரு நாள் டி டுவெண்ட்டி போட்டி கம்ப்ளீட் சீரிஸ் வைக்கணும் என்று I'm from Tamil Nadu சொல்லுங்க. ஆடலாமே, இலங்கை பங்களாதேஷ் நல்லா தான் இருக்கும். ஆடி இருக்கிறோம், அண்மை காலமாக ஆடியும் இருக்கிறோம். மீண்டும் ஒரு தடவை ஆடலாம், பிரச்சனை இல்லை. ஸ்ரீலங்கன் டீம் அனௌன்ஸ்மெண்ட் எப்போ? நியூசிலாந்து ஒயிட் பால் சீரீஸுக்கு இந்த டி டென் தொடர் முடிந்த பிறகு டிசம்பர் கடைசியில் தானே. எனவே டிசம்பர் இருபதாம் தேதி அளவில் இலங்கை அணி அறிவிக்கப்படும்.
தென்னாப்பிரிக்கா அடுத்த இரண்டு டெஸ்டிலும் பாகிஸ்தானுடன் வெற்றி பெற்றால் உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல். ஆமாம், இரண்டில் வெற்றி பெறாமல் ஒன்றில் வந்தால் ஒன்றில் வந்தால் கூட போதும். அண்மையில் கூட நான் சொல்லியிருந்தேன், தென்னாப்பிரிக்கா ஒரு போட்டியில் வந்தால் உண்டு, அவ்வளவுதான். அவர்களுக்கு இன்னும் இலக்குவாய் போயிடும். அதுக்கு பிறகு இந்தியா, ஆஸ்திரேலியா, இலங்கை மூன்று நாடுகளும் அடிப்படைப்பட வேண்டியிருக்கும். அபுதாபி டி டென்னுக்கு ஒன்ஸ் போதும். மற்ற கண்ட்ரி இதை ஃபாலோ பண்ண கிரிக்கெட்டுக்கு டேஞ்சர், பர்டிகுலர்லி ஒரு நாள் போட்டிகளுக்கு. அபுதாபி மட்டுமல்ல, ஏதோ ஒரு நாடு, எல்லா நாடுகளும் டி டென்னை கைவிட்டா கூட எனக்கு நல்லது. அதுபோல ஐபிஎல் தொடக்கம் எல்லா நாடுகளும் நடத்துகின்ற இந்த டி டுவெண்ட்டி போட்டிகள் கூட மட்டுப்படுத்தப்பட வேண்டும். அதுதான் கிரிக்கெட்டுக்கு உண்மையில் மிகப்பெரிய பாதிப்பு என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். நிஷாந்த் ரவீந்திரகுமார் ஓகே, அதை சொன்ன. ஆகாஷ் அகமது இன்று சமிந்தவுக்கு முன்ன தீக்ஷணவுக்கு பேட்டிங் வந்தார். சமிந்த, ஆமா, சமிந்த அந்த குழப்பம் எனக்கும் பார்த்தேன், என்ன நடக்கிறது என்றே புரியவில்லை. சமிந்த விக்ரம் சிங்கமும் தனக்கு கிடைத்த வாய்ப்புகளை சரியான முறையில் பயன்படுத்தவில்லை போல தெரிகிறது. Okay, travelling village info WhatsApp group இலக்கம் கேட்டுக்கிட்டா, இல்லை வாட்ஸ்அப் குரூப் நம்மட இலக்கம் கேட்டுக்கிட்டா தாராளமா தரலாமே. இங்கே நீங்க டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் பார்த்தா கூட கிடைக்கும் சகோதரா. சார், நீங்க கேட்ட காரணத்தால் நான் மீண்டும் டாப் சாட்டிலே இதை தந்து விடுகிறேன், நீங்களும் பார்த்து அதை எடுத்துக்கொள்ளலாம். மற்றபடி நீங்க இலகுவாக நீங்கள் இணைந்து கொள்ளலாம். இந்த டிஸ்கிரிப்ஷன் பகுதியை பார்த்தா உங்களுக்கு அதிலே குறிப்பிடப்பட்டிருக்கு, இணைந்து கொள்ளலாம். உடனுக்குடன் உங்களுக்கான இந்த ப்ராட்காஸ்ட் குரூப் என்ற காரணத்தால் உடனுக்குடன் உங்களுக்கான அந்த விடயங்கள் வரும். எந்த விதமான தொல்லையும் இல்லாமல் நீங்கள் அதிலே இணைந்து கொள்ளலாம். இங்கே இருக்கிறது, எஸ், ஓகே, அதை காப்பி செய்து உங்களுக்கு தந்து விடுகிறேன். ரைட், டாப் சாட் பகுதியில் உங்களுக்கு இருக்க அந்த குரூப். சரி, எனவே இணைந்து கொண்ட அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. மீண்டும் சந்திப்போம். ஆஹ் முகமது ஃபிர்தோஸ், கவலைப்படாதீங்க சகோதரர், அஞ்சு வருஷம் நான் டக்குனு ஓடிடும் வருவோம். சரி, அந்த மிஸ் பண்றாங்க என்று சொல்வதே உண்மையில் அது மக்களுக்கான தண்டனை இல்லை, உண்மையில் ஏமாற்றம் தானே. இது எங்களுக்கும் ஒரு ஏமாற்றம் தான், பரவாயில்லை, இருக்கட்டும். நல்ல விஷயங்கள் வெளியே இருந்து செய்வோமே, கட்டாயம் உள்ளே வந்துதான் செய்யணும் தேவையில்லை. எனவே இணைந்து கொண்ட அனைத்து நண்பர்களுக்கு நன்றி. சந்திப்போம் மீண்டும்.